பாரிஸில் வெப்ப அலைகள் மீண்டும் தாக்கும் நிலையில் பாரிஸில் உள்ள சில குடியிருப்புகள் வாழ்வதற்கு சிரமமாக மாறி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக பாரிஸில் மூன்றில் ஒரு பங்கு கட்டிடங்களை உள்ளடக்கிய உலோக கூரைகள் வெப்பத்தை உறிஞ்சி வீட்டின் உள்ளே வெப்பநிலையை மேலும் உயர்த்துகின்றன. இவை எதிர்வரும் ஆண்டுகளில் வெப்ப அலைகளுக்கு எதிராக நகரங்கள் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முன்னேற்பாடாக விளங்குகின்றன. கேட்டில் ஹவுஸ் என அழைக்கப்படும் இத்தகைய வீடுகள் வெயில் நிறைந்த இரவுகளில் வெளிப்புறத்தை விட உட்புறம் அதிக வெப்பமாக இருக்கும். பாரிஸில் உள்ள ஒரு அட்டிக் அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் பாசில் என்ற இளைஞர் தனது குடியிருப்பின் கூரையில் 65 முதல் 72 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலையை பதிவாகியதாக குறிப்பிட்டுள்ளார். வீட்டிற்குள் கூட வெப்பமானி 30 பாகையை காட்டும் நிலையில் மின்விசிறி வேலை செய்யும் போதிலும் அது வெப்பத்தை குறைக்க முடியவில்லை. இத்தகைய சூழ்நிலையில் வெப்பத்தை கைப்பற்றும் உலோக கூரைகளால் ஏற்படுகிறது. இந்த கூரைகள் பாரம்பரியத்தை கொண்டிருந்தாலும் புவி வெப்பமடைதலுக்கு மிகவும் சவாலாக உள்ளன. பாரம்பரிய கட்டிட தொழில்நுட்பம் தற்போதைய பருவநிலை மாற்றத்திற்கு பொருத்தமற்றதாக மாறி வருகிறது. இந்த வெப்ப செருக்கை எதிர்கொள்வதற்காக பாரிஸ் நகரம் நடவடிக்கை எடுக்க தொடங்கியுள்ளது. இது வெப்பம் மற்றும் பருவநிலை மாற்றத்திற்கு எதிரான காலத்திற்கு எதிராக நெருக்கடி என்ற வகையில் பார்க்கப்படுகிறது. இவ்வாறான வீடுகளின் வெப்ப சுயதிறன் கூடிய வடிவில் சீரமைக்க ஜன்னல்களுக்கு மூடும் அடைப்பான்கள் நிறுவுதல் மற்றும் கூரைகளுக்கு காப்புறுதி செய்தல் போன்ற நடவடிக்கை நகரசபை எடுக்க உள்ளது.